ஓகே, இப்போ லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் என்னென்ன அப்படின்னா, முதல்ல பெற்றோர்கள் இந்த மாதிரி நார்மல் டெலிவரிக்கு சுக பிரசவம் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் ஹெல்தியான ஒரு குழந்தை வர வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன செய்யணும் அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். சத்தான உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது குழந்தை வளர்கிற குழந்தைக்கும் என்ன ஆகும், சத்தாக இருக்கும். பிறக்கும் பொழுது இப்போ சத்தான உணவு, அதுக்காக அதிகப்படியாக சத்து உள்ள நல்லா ஆரோக்கியமாக குழந்தை இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. இப்போ நான்லாம் பிறக்கும்போது மூன்றரை கிலோவான் எங்கள் அம்மா, நாலு கிலோ. இந்த சுமதி கரெக்ஷன் வேற பண்ணுறாங்க, நாலு கிலோ. இப்போ எவ்வளோ பெருசு. அதனால தான் நான் இன்னும் அப்படியே இருக்கேன். குறையணும்னு ட்ரை பண்ணுறேன், குறைய முடியல. நாலு கிலோ குழந்தை, அப்போ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு போன் வெயிட் தான் ஆக்சுவலாக, ரொம்ப பெருசு கிடையாது, போன் வெயிட் கொஞ்சம் அதிகம். இப்போ இந்த மாதிரி குழந்தைகள் அதிகமாக பிறக்கும் பொழுது நம்மளோட பிறப்புறுப்பு விரிவு ஒழுங்காக கொடுத்துச்சுன்னா பிரச்சனை. ஆனால் அப்படி இருந்துமே எனக்கு வந்து ஃபோர்சப்ஸ் டெலிவரி தான் பண்ணாங்களாம். கிளிப் வச்சு தலையை பிடிச்சி இழுப்பாங்க. இந்த மாதிரி ஃபோர்சப்ஸ் டெலிவரி பண்ணும்பொழுதும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். சரிங்களா? இன்னும் பேர் இருக்காங்க. இந்த ஃபோர்சப்ஸ்னா அந்த ஃபோர்சப்ஸ் பிடிச்சி கம்பி மாதிரி ஒன்று வச்சு பிடிச்சி இழுக்கிறது ஒன்று. இன்னொன்று வேக்யூம் டெலிவரின்னு சொல்லுவாங்க. வேக்யூம் கப்பு மாதிரி தலையில் வச்சு அதை குழந்தைய இழுப்பாங்க. ஏன்னா எனக்கு ஓவர் வெயிட் இருந்ததுனால எனக்கு ஃபோர்சப்ஸ் டெலிவரி. அதனால என்னோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னா, எனக்கு தலை கொஞ்சம் வீக். தலையில் எது உடம்புல எங்கே அடித்தாலும் தாங்கிக்குவேன். தலையில் சும்மா இப்படி எங்கேயாவது போய் இடிச்சா கூட கோவம் வந்துடும், பயங்கரமாக வலிக்கும் எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அதனால தான் நானும் நினச்சிக்கிறேன், ஏன்னா அது ஒன்று மட்டும் தான் எனக்கு விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான வெயிட், ஆரோக்கியமாக இருக்கணும்னு அதிகப்படியாக குழந்தையை நம்ம உள்ள வயிற்றுக்குள்ளே வளர விடுவதும் தப்பு. சரியா? அம்மாக்கள் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக இல்லை வேற ஏதாவது காரணமாக சரியாக சாப்பிட மாட்டாங்க. வாந்தி சுமதியெல்லாம் எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் கடுகு அதெல்லாம் வந்தாலுமே வா வாமிட் வந்துடும். அப்போ சாப்பிட்ற சத்து உள்ள இருக்க குழந்தை என்னாகும், ரொம்ப நோஞ்சானா போயிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதும் பிரச்சனை உள்ள விஷயங்கள். ஸோ பேலன்ஸ்டு டயட் நம்மளுக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக பெற்றோர்கள் பிரசவ காலத்துக்குள்ள ரெகுலரான எக்ஸசைஸ் செய்யணும்னு இளைஞ்சி போயிட்டு அம்மையார் சொல்கிறாங்க. எக்ஸசைஸுங்கிறது வந்து நார்மலாக, அதாவது ரெஸ்ட், சும்மா படுத்திருக்க கூடாது, சும்மா ரெஸ்ட் உட்காந்தே இருக்கிற கூடாது, ஏதோ ஒரு வேலைகள். ஆனால் எக்ஸசைஸ் வந்து என்னன்னா ரொம்ப கடுமையான வேலை இல்லாமல் ஏதோ ஒரு வேலை உடம்புக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். உடம்பு வந்து வளைந்து நெளிகிற தன்மை இருந்துகிட்டே இருக்கணும். மிதமான உடற்பயிற்சி.
சீரான பிரசவத்துக்கு உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்விம்மிங்கே பண்ணலாம். எப்படி ஸ்விம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாரின்ல அதெல்லாம் நடக்குது. எங்கள் தம்பி பையன் பொண்ணெல்லாம் வந்து எட்டு மாசத்துல என்னமோ ஸ்விம்மிங் பூலில் தூக்கி போட்டாங்க, கட்டி அந்த ரப்பர்லாம் கட்டி போட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு சாமுக்கு ரெண்டு வயசு, ஜோவினுக்கு ரெண்டு வயசு கம்மி, நல்லா ஸ்விம் பண்ணுறான், பயம் இல்லை. சாம் வந்து ஜோவின் கூட கொஞ்சம் பயம்தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக, இப்போது இல்லை. பேசிக்காக அவனுக்கு பயம் கிடையாது, அது அடுத்த விஷயம். பட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ குழந்தையெல்லாம் அதே மாதிரி பெற்றோர்கள் அவங்க என்ன செய்வாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே ஸ்விம்மிங் is best எக்ஸசைஸ்ன்னு சொல்லி பண்ணுறாங்க. நம்ம ஊர்களில் கர்ப்பமானவங்க ஸ்விம்மிங் பூல் போகிறது கிடையவே கிடையாது. மேபி கிராமத்தில் வந்து கிணத்துல குதிச்சு ஸ்விம் பண்ணுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்கே தவிர சிட்டியில் கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் எக்ஸசைஸ் செய்யணும், நடக்கணும், வேலை செய்யாத, குடம் தூக்காத, அம்மி அரைக்காத, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிராமத்தில் இருக்குது. சிட்டியில் அதெல்லாம் இல்லை, இப்போ எல்லாம் மிக்சி வந்துருச்சு. பட் இருந்தாலும் இந்த நம்மள செயல்பாடுகள் குறையும் பொழுது உடம்பு ஸ்டிஃப் ஆகும், இலகி கொடுக்காது. இடுப்பு விரியும் போது ஓப்பன் பண்ணும்போது இலகி கொடுக்காம ஸ்டிஃப் ஆகிடும். அதனால நிறைய வேலை செய்யணும்னு சொல்றது தான் விஷயங்கள். அடுத்து வந்து ரெகுலராக மெடிக்கல் செக்கப் போக வேணும். மெடிக்கல் செக்கப் போகும்போது தயவு செய்து என்ன செய்யணும், டாக்டர் சொல்கிற அட்வைஸை கேளுங்க. டாக்டர் வந்து இது பிரச்சனை இருக்குது, அது பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகி ஏழு எட்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் டாக்டர்கிட்ட போகும்போது ரொம்ப தண்ணி குடம்லாம் உடஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் எடுத்து இன்குபேட்டரில் வச்சு குழந்தைய பார்த்துக்கலாம் அப்படின்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க வேண்டாம், இன்னொரு டாக்டர்னா தச்சிட்டு கொஞ்சம் படுத்தே இருந்தோம்னா தாங்கிரும், அந்த அந்த பிரசவம் வரைக்கும் வந்துடலாம், அப்புறம் நார்மல் டெலிவரி பண்ணிக்கலாம், அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணக்கூடாது, சீக்கிரம் எடுத்துடக்கூடாது, அது எடுத்து வச்சா வேற ஊரில் போய் வைக்கணும், டெய்லி அலையணும், எதுக்கு? இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாங்கல்ல, ஒஸ்ட் கேஸ் சினாரியோன்னு ஒன்று சொல்லுவாங்க டாக்டர்ஸ். ஒஸ்ட் கேஸ் சினாரியோ எதுவுமே வாய்ப்பு இல்லைன்னா இது வேணால் செஞ்சு ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதே பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு கடைசியில் உள்ள குழந்தை மலம் போயின்னு நினைக்கிறேன், எடுத்து சிசேரியன் பண்ணி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி கடைசியில் குழந்தை இன்குபேட்டர்லேயே இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. ஸோ அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் இறந்து போய்விட்டது. என்னன்னா கூட இருக்கவங்க, பெற்றோர், அவங்க அவங்கெல்லாம் வந்து சொல்லுகிற தவறான அட்வைஸ், டாக்டர் சொல்லியும் கேட்காமல் இவருடைய சொந்த எண்ணத்துங்கள் எண்ணங்களில் செய்கிற தவறுகள் ஒன்றும் ஆயிராத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்யறதுனால ஒரு குழந்தை உயிர் போயிடுச்சு. அந்த அம்மாவோட மனசு எவ்வளோ பாதிக்கப்படும் பார்த்து பார்த்து இது பண்ண விஷயங்கள். இந்த மாதிரி டாக்டர் நிறையா பார்த்துருப்பாரு, சரிங்களா? நான் என்னோட ஃபீல்டில் இருக்கிறத நான் எனக்கு அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பெரியவங்களா இருக்கிற நாம அட்வைஸ் பண்ணும்போது கரெக்டான அட்வைஸை கொடுத்து நம்ம செய்யணும். அதே மாதிரி அம்மாக்கள் வந்து நல்லா தூங்கணும்.
ஸ்ட்ரெஸ் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். இதுவும் வந்து எலன் ஜி ஒயிட் அம்மையார் ரொம்ப இதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா மெயின் என்ன செய்யணும்னா, கடவுளிடம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Be with God, know about God. கடவுள்கிட்ட வேண்டுங்க, நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், நல்ல குழந்தை பெற்றுக்கணும், கடவுள்கிட்ட வேண்டுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்றத எலன் ஜி ஒயிட் அம்மையார்கள் சொல்லுகிறார்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் பிபி, சுகர், ஜெஸ்டேஷனல் டயபிட்டிஸ் சொல்லும். ஸோ இதெல்லாம் வந்து குறைவாக வைத்திருப்பதற்கு நம்ம டாக்டர்கிட்ட அணுகி ரெகுலராக அவர்கள் சொல்கிற அட்வைஸை நம்ம கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம தடுத்து விடலாம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ மெயினாக நம்ம சொந்த ஐடியாக்களையோ மூட நம்பிக்கைகளையோ, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரோ சொன்னாங்க இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு அவங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்டு நடவாமல், மருத்துவர்கள் சொல்கிற ஆலோசனையை கேட்டு தேவனிடத்திலே அந்த அந்த சுச்சுவேஷனை ஒப்படைத்து நாம் நடப்போம் என்று சொன்னால் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம சரி பண்ணி விடலாம். பின்னாடி அந்த குழந்தைகளோட வாழ்க்கையை நாம் பிரப பிரகாசமாக நல்லபடியாக வைத்திருப்பதற்கு உதவியாக இருக்கும். ஸோ தேவனு தேவனுடைய வழிநடத்துதலோடு நாம் ஒவ்வொருவரும் இந்த அப்புறம் அதான் மானிட்டரிங் ஃபீட்டஸ்க்கு, கருவில் இருக்க குழந்தைய நிலைமையை சரியாக பார்த்துக்கணும் அப்படின்னு வருது. அப்புறம் வந்து மரு மெயினாக என்ன டேக் ஹோம் அட்வைஸ் என்னன்னா, மருத்துவ ஆலோசனை உள்ளிட்ட சீரான உடற்பயிற்சி, உணவு மற்றும் வாழ்க்கை முறைகள் சுய பாதுகாப்பு மற்றும் குழந்தை பாதுகாப்புக்காக அவசியமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதை நம் மனதில் வைத்துக்கொண்டு நம்மளுக்கு சர்ச்சில் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் வரும் பொழுது சரியான அட்வைஸ் கொடுத்து தேவனுடைய வழிநடத்தலோடு தேவனிடத்துல அந்த சுச்சுவேஷனை ஒப்படைச்சு நாம் பிறக்கிற குழந்தையின் வாழ்க்கையை நாம் காப்பாற்றவும் நல்லபடியாக அமைக்கவும் நாம் முயற்சி செய்யவும். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.